வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். CBSE பாடத்திட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு செய்முறை தேர்வுகள், அதாவது பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான அஹ், செய்முறை தேர்வுகள் practical எக்ஸாம்ஸ் வந்து வரக்கூடிய ஜனவரி முதல் வாரத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லி CBSE board வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த practical exam நடத்துறதுக்கான விதிமுறைகளை இப்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, செய்முறைக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாத்தையும் வந்து அஹ், ம், உபகரணங்கள், ஆய்வுப் பொருட்கள் எல்லாமே லேபில் இருக்குது அப்படிங்கிறத வந்து உறுதி பண்ணிக்கணும். அஹ், சிறப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். தேவையான விடைத்தாள்கள் வாங்கி ரெடியாக வச்சுருக்கணும். அந்த குறிப்பிட்ட ஸ்கெட்யூலில் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறதை கன்ஃபார்ம் பண்ணணும். அஹ், அது மட்டும் இல்லாமல் அந்தந்த மார்க்கை அன்னன்னைக்கே அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்லோட் பண்ணுறதுல மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிகபட்ச மதிப்பெண்களை அப்லோட் பண்ணணும், மறுபடியும் சேஞ்ச் பண்ண இயலாது அப்படின்னு வந்து மிக முக்கியமான விஷயத்த அஹ், தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்னோடய அடிப்படையில் காலையில், மதியம் அப்படின்னு ரெண்டு செஷனாக வந்து அஹ், இந்த எக்ஸாம்ஸ் வந்து அஹ், நடக்க இருக்குது. அஹ், இந்த எக்ஸாமில் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். Bye friends.